மேஷ ராசிக்கார அன்பர்களே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்போவுமே பொதுவாக எடுக்கக்கூடிய விஷயம் அதாவது எப்படின்னா உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்கிற அப்படின்ற போது அதனால இன்னொருத்தங்க கஷ்டப்படுறாங்களே அப்படின்ற போது அது உங்களுக்கு வேணாம் அவங்களே வச்சுக்கிட்டோன்னு நீங்கள் தாராள மனசாக கொடுத்துருவீங்க என்னதான் இந்த ராசிக்காரர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த நேரத்தில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி தன்னை விட வேறொருத்தங்க கஷ்டப்படுறாங்கன்ற போது அது தனக்கானது இல்லை அவங்களுக்கானதுன்னு நினைச்சு கொடுத்துருவாங்க இப்படி எல்லோருக்குமே உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மையோடு இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மேசராசிக்காரர்கள் முக்கியமா இந்த மேசராசிக்காரர்களுக்கு முருகப்பெருமான் தான் ராசி அதிபதியா இருப்பதால இந்த மேசராசிக்காரருடைய வாழ்க்கையில இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரிங்க இந்த தானம் பண்றது மத்தவங்களுக்கு அன்பு காட்டுறது மத்தவங்களுக்கு தேவையான விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு தானாவே முன் வந்து அதை அவங்களுக்காக கொடுக்கறது தனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல அவங்க சந்தோஷப்படன்ற ஒரு எண்ணத்துல வாழ்றதுன்னு இந்த மேசராசிகளுடைய குணம் என்பது ரொம்ப உயர்ந்ததுங்க என்னதான் உங்களுடைய குணம் இந்த அளவுக்கு உயர்ந்திருந்தாலும் மற்றவர்களுக்கு உதவி செய்யணுன்ற எண்ணத்துல நீங்க பழ விஷயங்களை அவருடைய வாழ்க்கையில நீங்க செஞ்சு கொடுத்தாலும் அவர்களை பொறுத்த வரைக்கும் உங்க மேல் அதாவது நீங்க யாருக்கு இதை பண்ணியிருந்தாலும் சரி உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் தம்பியா இருக்கலாம் இல்லை உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய யாராவது வச்சுக்கோங்க நீங்க யாருக்காக இதெல்லாம் பண்ணீங்களோ அவர்களுக்கே புரியாது நீங்க எதுக்காக இதை பண்ணீங்கன்றது அதாவது உங்களுடைய அன்பினுடைய அந்த மதிப்பு வேல்யூன்றது அவங்களுக்கு இன்னைக்கும் சரிங்க என்னைக்கும் சரிங்க புரிய போறதே கிடையாதுன்றதுதான் யதார்த்தமான உண்மை நீங்க சொல்லலாம் அவங்க சின்ன பிள்ளைங்க புரிஞ்சுக்காம இருக்காங்க அப்படின்னு அப்படி கிடையாதுங்க இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் யாருக்கு எந்த ஒரு உதவியை செஞ்சாலும் சரிங்க பலரை எதிர்பார்த்து செய்ய மாட்டாங்க ஆனா அந்த பக்கம் இருக்கக்கூடிய நபர்கள் செஞ்ச உதவியை மறக்காமனாச்சு இருக்கலாம்ல அப்படி கூட கிடையாதுங்க இவர்களுக்கு யார்கிட்ட இருந்து உதவி கிடைச்சதோ திடீர்னு ஒரு நாள் இவர்களே ஏமாற்றக்கூடிய நிலைமை ஏற்பட்டாலும் அந்த நபர் இவர்களை எந்த அளவுக்கு வச்சு ஏமாத்திட்டு தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய சுய தேவைகளை நிறைவேற்றிக்க முடியுமோ அதை செஞ்சு தன்னுடைய சுய தேவைகளை நிறைவேற்றிக்கிட்டு வாழ்க்கையில முன்னேறி போய்கிட்டே இருப்பாங்க இந்த மேசராசிக்காரர்களுக்கு அப்ப புரியவே புரியாது என்னடா இது இவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல இவங்களே இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்ற அளவுக்கு வாழ்க்கையில கஷ்டப்படுவாங்க இது மட்டும் தான் கஷ்டமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாதுங்க இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில விதி விளையாடுறதுன்னுதான் சொல்லணும் இவர்களுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டம் என்பது இன்றைய நாள் வரைக்கும் பாடாவே கிடையாது ஆனா உங்களுடைய வாழ்க்கை மாறுவதற்கான நேரம்ன்றது வந்துருச்சு நாள் நீங்க எது எதுன்னு நினைச்சு வருத்தப்பட்டீங்க கஷ்டப்பட்டீங்க உதவி செஞ்சும் கஷ்டம் தான் பட்டீங்க ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதுவுமே செய்யாம முன்னேற போறீங்க உங்களை சுத்தி இருக்கக்கூடிய அவர்கள் எல்லோருமே அதிர்ந்து போற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலுள்ள முன்னேற்றங்கள் என்பது அதிகரிக்க ஆரம்பிக்கும் நம்ப முடியாத அளவுக்கு மாற்றங்களை நீங்க பார்க்க போறீங்க அது என்னவென்று நம்ம இப்ப பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வைகள் இருப்பினும் இது வரைக்கும் நீங்க நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குன்ற போதும் சேலம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்பதான் போடக்கூடிய புதிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு உன்னை கூட நோட்டிபேஷனா வந்து கொண்டே இருக்கும் சரி மேசராசிக்கார அன்பர்களே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க குடும்பத்துக்காக நொறியா ஒரு ஒரு நொழியும் ஓடி உழைச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க என்னதான் இந்த மேசராசிக்காரர்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் வீட்டுல இருந்து வரக்கூடிய அந்த பேச்சுவார்த்தைன்றது என்னதான் வேலைக்கு போறேன் ஒரு ரூபாய் வீட்டுக்கு சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுக்கியா உன்னால எங்களுக்கு என்னதான் பயன் அப்படின்ற அளவுக்கு ரொம்பவே விதாண்டா விதாவும் பேசுறதும் இவருடைய மனசை காயப்படுத்துற மாதிரியும் பேசுவாங்க ஆனா இந்த மேசராசிக்காரர்கள் அத மனசுக்குள்ளேயே வச்சிருப்பாங்க தவிர வெளியே சொல்ல முடியாம எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண முடியாம கஷ்டப்படுவாங்க இனி இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில மாற்றம் என்பது ஏற்படும் அதாவது உங்களுடைய குடும்பத்தற்றால் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்க போகுதுங்க முக்கியமா நீங்க அணுதினமும் ஒரு சில விஷயங்களுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுகிட்டு இருக்கீங்க அந்த அணுதினமும் கஷ்டப்படக்கூடிய விஷயங்களுக்கு கூட தீர்வுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கட்டாயமாக கிடைக்கும் நீங்க உங்களுடைய வாழ்க்கைய இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களையும் மத்தவங்கிட்ட கேட்டு செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க காரணம் நம்ம ஒரு விஷயத்த பண்றோம் நமக்கு இது பிடிச்சிருக்கு ஆனால் நம்மளுடைய குடும்பத்துக்கு பிடிக்கலன்ற போது நம்ம அதை செஞ்சால் எப்படி சரிப்பட்டு வரும்னு குடும்பத்துக்கு மேல அவ்வளோ அன்பையும் பாசத்தையும் வச்சிருப்பாங்க இந்த மேட்ச்சி ராசிக்கார்கள் எது செஞ்சாலும் சரி குடும்பத்தார்கிட்ட கேட்டு பண்ணுவோம் குடும்பத்தார்கள்ட்ட கேட்டு பண்ணுவோம் அப்படின்னு குடும்பத்தார்கள கேட்டு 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 பண்ணுவாங்க ஆனா பண்ண எந்த ஒரு விஷயத்தையும் சரிங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா இவருடைய குடும்பத்தார்களை கேட்டு பண்ண ஒவ்வொரு விஷயத்திலையும் இவர்களுக்கு தோல்விகள் மட்டும்தாங்க நிச்சயம் அதாவது எப்படி சொல்றதுன்னா இவர்கள் செய்யலாம் அப்படின்னு நினைச்சு ஒரு விஷயத்த செய்வாங்க அது வெற்றி அடைஞ்சிடும் ஆனா குடும்பத்தார்கள் இதனை செய்ய வேணா இதனி செய் அப்படின்னு அவங்க ஒரு விஷயத்த சொல்லுவாங்க அதை செய்ய போய் இவர்களுடைய வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சுதான் இந்த நாள் வரைக்குமே இந்த மேசராசனுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட கஷ்டங்கள் என்பது இருந்துச்சு இனி அது நீங்க போகுது இவருடைய வாழ்க்கையில செல்வ பிரச்சனைன்றது சொல்ல முடியாத தீராத ஒரு பிரச்சனைங்க இவர்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரிங்க வேலைக்கு போகாத நாட்களே கிடையாது ஆனாலும் செல்வ கஷ்டம்தான் கடன் பிரச்சனை தலைக்கு மேல வந்து உட்காந்துக்கிட்டு தகடுத ஆடுற மாதிரி வாழ்க்கையில் இவ்வளவோ சொல்ல கஷ்டமா அப்படின்னு மனசுக்குள்ள இயங்காத நாட்களே கிடையாதுங்க இவர்கள் வேலைக்கு போவாங்க எப்படி சொல்றதுனா மாசம் இருபதாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு போயிடுவாங்க மாசம் மாசம் சம்பாரிச்சு வீட்டுக்கு கொண்டு வருவாங்க ஆனா வீட்டில் கூடி நபர்கள் எப்படி சொல்றதுனா அந்த ஓட்டகை ஓட்டகையை சொல்லுவாங்க கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னா படம் கையில இருந்துச்சுன்னா அது எப்படி ஓ நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா ஓட்டகையாகிடும்னு சொல்லிட்டு வீட்டில் கொடுத்தோம்மே கொடுத்து வப்பாங்க ஆனா வீட்டே ஓட்டகையாக இருந்துச்சுன்னா எப்படிங்கிறது கைய படம் கையில தங்கும் அப்படின்ற மாதிரிதான் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் பணத்தை எப்படி சொல்றோம்னா தண்ணி மாதிரி செலவு ஆரம்பிப்பாங்க அதான் பணம் இருக்குல்ல அடுத்த மாசம் கட்டணம் கொடுத்துக்கலாம் அப்படின்னு இந்த மாசத்துல இது தேவைப்படுது அப்படின்ற எப்படின்னா தான் அது ஆடம்பரத்துக்கான ஒரு விஷயம் தான் அந்த ஆடம்பரம் வேணும் அப்படின்றதுக்காக முக்கியமா சொல்லணும்னா இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் மற்றவர்கள் செய்வதை கூடிய விஷயங்களை பார்த்துட்டு புரியுதுங்களா இவங்க இவங்களுடைய ஆசையை நிறைவேற்ற மத்தவங்க செய்யறாங்க அவங்க செஞ்சுட்டாங்க அப்ப நம்ம செய்யக்கூடாது அவங்களோட நம்ம என்ன தாழ்ந்து போயிட்டோமா அப்படின்ற ஒரு காரணம் அதாவது மற்றவர்களை விட தான் உயர்ந்தவன் என்பதை காமித்துக் கொள்வதற்காகவே இந்த மேசராசினுடைய குடும்பத்தார்களுடைய மனசு வருது அதை செஞ்சும் காமிக்கிறாங்க கடைசியில் அதனால கஷ்டப்படக்கூடியது என்றது இந்த மேசராசிக்காரர்கள் தான் விதி விளையாடுதுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இவருடைய வாழ்க்கை என்பது இருக்கு நம்பிக்கை துறக்கும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில நம்பிக்கை துரோகம் என்பது இன்றைய நாள் வரைக்கும் எந்த இருக்குங்க இவர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சரி இல்ல தொழில் செய்யறாங்க தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முன்னேறுவதற்கான வழிகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற போதும் சரிங்க அதுல எந்த நேரத்துல எப்ப கேப் கிடைக்கும் எப்ப கால வாரி விட்டு நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கலாம்னு ஒவ்வொருத்தரும் அங்க நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க இவர்கள் என்னதான் மற்றவங்களுக்கு எப்படி சொல்றதுன்னா தேவையான அளவுக்கு சம்பளம் கொடுத்திருந்தாலும் தொழில் ஆரம்பிச்சிருந்தாங்க அப்படின்ற போது இல்ல உயர் அதிகாரிகளாக இருக்காங்க இல்ல வேலை பார்க்கறாங்க அப்படின்ற போது தன்னுக்கு கொடுத்த வேலைகளை என்னதான் சரியால் செஞ்சு முடிச்சிருந்தாலும் மற்றவர்களுக்கு அது எப்படி சொல்றதுதான் சரியில்லை அப்படின்ற மாதிரி தான் இவர்கள் செய்யக்கூடிய வேலைகள்ல குறை கண்டுபிடிப்பாங்க அதை கூட ஏற்றுவாங்க ஆனா எவ்வளவுக்கு எவ்வளவு இவர்களுடைய வாழ்க்கையில துரோகத்தை மேற்கொள்ள முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு துரோகத்தை மேற்கொண்டுட்டு இவர்களை எல்லோரும் முன்னாடியும் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி பார்ப்பதில்ல அவ்வளவு சந்தோஷம் இவர்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு முக்கியமா தொழில எந்த நாள் வரைக்குமே ஏமாற்ற நபர்களாக ஏமாற்றப்பட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இந்த மேசராசிக்காரர்கள் இருந்துகிட்டே தாங்க இருக்காங்க நம்பிக்கை துரோகம் தான் வாழ்க்கையில ரொம்ப பெரிய விஷயம் ஆயிடுச்சு வாழ்க்கையில இது இல்லையினாலும் ஒரு குடும்ப வாழ்க்கை இல்ல காதல் வாழ்க்கையிலையாவது சந்தோஷம் கிடைக்குன்னு பார்த்தாங்க காதல் வாழ்க்கையில அதை விட குடும்பங்க ரொம்ப உண்மையா இருக்கிற மாதிரி காதலிச்சாங்க நீங்க நீங்க வந்து அழும்போது நான் உனக்காக இருக்கேன்டா நான் உனக்காக இருக்குமா அப்படின்னு ஆணும் ஒரு பெண்ணும் இந்த மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாக நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க முக்கியமா நீ இல்லாம நான் இல்லை இல்லைன்னா நான் இப்பவுமே போயிடுவேன் உன்னை விட எனக்கு யாரா இந்த உலகத்துல முக்கியம் அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தங்களையும் இந்த மேசராசிக்காரர்கள் மேல அன்பு பாசம் எல்லாம் இருக்கிற மாதிரி அழு அழுகி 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 கொடுப்பாங்க கடைசியில அழு அழகி கொடுத்தவங்க கிள்ளி கொடுக்க கூட மனசு இல்லாம தூக்கி எழுந்திட்டு மொத்தமாவே போயிடுவாங்க அன்னைக்குதான் இவர்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்மள எந்த அளவுக்கு இவங்க மட்டமா நினைச்சிருக்காங்க மாதிரி இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இந்த காதல் அப்படின்ற ஒரு விஷயத்துல வெற்றியும் கிடைக்கல வெற்றி கிடைப்பதற்கான முயற்சிகள் எடுக்கும் போதும் வெற்றிகள் கிடைக்கிருச்சான்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் வாய்ப்பு இல்லை காதல்ல தோல்வி அடைஞ்சு வீட்டுல இன்றைய நாள் வரைக்குமே மனசுக்குள்ள அவர்கள் நினைச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு தாங்க சொல்லணும் எப்படி புரியுதுங்களா விட்டுட்டு போயிட்டாங்க விட்டுட்டு போய் நாலு வருஷம் ஆச்சு அஞ்சு வருஷம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க பத்து வருஷம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மேசராசிக்கார்கள் அவர்களை மறந்துட்டு வேற ஒருத்தவங்களை அந்த இடத்துல கொண்டு வருவதுங்கிறது அவ்வளவு எளிதில் முடியாதுங்க புரியுதுங்களா இவருடைய மனசுங்கிறது எப்படின்னா ஒரு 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 ஒருத்தங்கன்னா ஒருத்தவங்கதான் அது என்ன பழ பேர் இது என்ன வாழ்க்கையில வேற விஷயமா அப்படின்ற அளவுக்கு மனசுக்குள்ள வருத்திக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையில இவங்க இல்லைன்ற ஒரு விஷயத்த நினைச்சு வருத்தப்பட்டு காயப்பட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்காங்களே தவிர இவர்கள் தாண்டி வேற ஒரு வாழ்க்கை இருக்குன்றத நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மேசராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டுகிட்டு இருக்காங்க என்னதான் இந்த காதல்ல தோல்வி அடைஞ்சாலும் வாழ்க்கையாச்சும் வெற்றி பெற முயற்சி பண்ணுவாங்க ஆனா அதுலயும் மிகப்பெரிய அளவுல பக்கத்துல இருக்கக்கூடிய நபர்கள் சூழ்ச்சி நாளில் வீழ்த்தப்பட்டு இன்றைய நாள் வரைக்குமே இவர்கள் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க முக்கியமா இந்த மேசராசனுடைய வாழ்க்கையில அணுதினமும் எப்படின்னா கோவிலுக்கு போறது கோவில போய் வேண்டிட்டு வர்றதுன்னா பல விஷயங்களை பண்ணுவாங்க ஆனாலும் ஆற்று மேல் வருத்தப்பட்டீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்தார்கள் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும் குடும்பத்தார்கள் உங்களுடைய மனநிலையை புரிஞ்சுப்பாங்க நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த செல்வ பிரச்சனைகள் எல்லாத்துக்குமான தீர்வுகள் கிடைக்காம நீங்க ரொம்ப வருத்தப்படுறீங்க இதற்கு தீர்வு கிடைக்கும்னு நீங்க யோசிச்சுக்கிட்டீங்க அதற்கு விஷயங்களை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அது வந்து கொஞ்சம் வெளிவர வர ஆரம்பிப்பாங்க மத்தவங்க செய்யறாங்க மத்தவங்க செய்றாங்க இந்த நாள் செஞ்ச விஷயங்களை வெளியில செய்யாம இருப்பாங்க முக்கியமா குடும்பத்தார்கள் உங்களை வெறும் பணத்துக்காக மட்டுமே பயன்படுத்துற மாதிரி இருந்திருக்கும் ஆனா இனி உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான மனசை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு செய்ய ஆரம்பிப்பாங்க என்னதான் இவருடைய திருமண வாழ்க்கையும் சரி காதல் வாழ்க்கையும் சரி மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல ஏமாற்றம் என்பது குறைய ஆரம்பிக்கும் அதாவது நீங்க எதிர்பார்த்த ஒரு நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க உங்களுடைய மனைவியா இருக்கலாம் எழுது கணவனா இருக்கலாம் உங்களை புரிஞ்சுக்காம இவ்வளவு நாள் மிகந்தா விதாவது பேசுவது அழிப்பது துன்புறுத்துவது போன்ற விஷயங்களை கூட செஞ்சிருக்கலாம் அது அனைத்திற்குமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது நீங்க யாருக்கிட்டையாவது உதவின்னு கேட்டிருப்பீங்க அவங்க அப்பெல்லாம் செஞ்சிருக்க மாட்டாங்க ஆனா இனி நீங்க உதவின்னு ஒரு விஷயத்த கேட்காம கூட இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில உதவிகள் என்பது கிடைக்கும் இதற்கு முன்பு உங்களுடைய வாழ்க்கையில துரோகம் செஞ்சவர்கள் இப்போ அவர்கள் உங்களுடைய கண் முன்னாடி கஷ்டப்பட்டுக்கிட்டு பாப்பீங்க அந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கையில அடிமட்டத்துக்கு போயிடுவாங்க ஆனா நீங்க அதை பார்த்தும் உங்களுடைய மனசு வாழ்க்கையுமே தவிர அவர்களுக்கு இப்படி பண்ணல ரிப்போட்டோம் அப்படின்னு நினைக்க தோணாது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் துன்பத்தை மட்டுமே பார்த்த மேசராசிக்காரர்கள் இனி சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் பார்க்க ஆரம்பித்தீர்கள் என்னதான் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சில விஷயங்களை சந்தோஷத்தை பார்க்க ஆரம்பித்தாலும் என்றைக்கும் நீங்கள் பேசக்கூடிய விஷயங்களை பார்த்து பேசுவது என்பது இனி வரக்கூடிய காலங்களில் கட்டாயமாக இருக்க வேண்டும் ஏதாச்சும் ஒரு உதவி பண உதவி செய்யறீங்க ஒருத்தவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றதுக்காக கொடுக்குறேங்கின்ற போது அதை ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து கொடுக்கவும் ஏன்னா உங்களுடைய பணத்தை நீங்க கொடுக்குறேங்கின்ற போது அவங்க சந்தோஷமா வாங்கிட்டு போயிடுவாங்க ஆனா பிரச்சனை என்னன்னா நீங்க திருப்பி கேட்கும் போது வரக்கூடியதுதான் அதனால யாருக்காக இருந்தாலும் சரி எதுங்கி நண்பர் இருக்கலாம் நெருங்கி சொந்தக்காரர்களாக இருக்கலாம் முடமுறக்காரர்கள் இருக்கலாம் உங்களுடைய ரொம்ப நெருக்கமானவங்க இவங்களுக்கு குடுத்தீங்கன்னா எப்படிங்க அப்படின்ற அளவுக்கு கூட இருக்கலாம் ஆனா பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா வாங்க முடியுமான்றதை யோசிச்சுட்டு கொடுக்க ஆரம்பிக்கணும் இல்லங்க எனக்கு இந்த பணம் போனா பிரச்சனை இல்லைன்னா தாராளமா கொடுங்க தப்பு கிடையாது ஆனா பணம் எனக்கு தேவைப்படுது என்னுடைய அவசரத்துக்காக தான் வச்சிருக்கேன் ஆனா இதை இப்ப நான் குடுத்துட்டேன் எனக்கு எனக்கு தேவைப்படுமே திருப்பி கிடைக்குமா அப்படின்றத யோசிச்சுட்டு பண்ணுங்க நீ வரக்கூடிய காலங்களோட மேசராசினுடைய வாழ்க்கையில தலைவல் மாறும் உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் என்பது நிறைய இருக்க ஆரம்பிக்கிறீங்க உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சிகளை மட்டுமே நீ பார்க்க ஆரம்பிப்பீங்க இவங்களா நடந்ததை விட்டுருங்க இனி நடக்க போறத பாருங்க உங்களுடைய ஆயுசுக்கும் இல்லாத ஒரு சந்தோஷம் கிடைக்கும் அது மட்டும் இல்ல ஒரு சில நபர்கள் நம்மளுடைய கமன் பாஸ்ல வீடியோக்குள்ள கேட்கக்கூடிய விஷயம் ஏன் நீங்க சொல்றதெல்லாம் நெஞ்சுதான் உண்மையை இதெல்லாம் நடக்கத்தான் செய்யுது ஆனா நீங்க இதற்கு முன்பு நடந்த விஷயத்த சரியா சொல்லிடுறீங்க இனிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்களை சொல்ல முடியுங்க சில பேர் அப்படின்றத கேக்குறீங்க இதுல புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா உங்களுக்கான கர்ம வினைகள்ன்றது அத ரொம்ப அழமையா நம்ம சொல்லிடலாம் எப்படின்னா இப்ப நீங்க ஒரு கோவிலுக்கு போறீங்க சாமி தரிசனத்துக்காக காத்திருக்கீங்க இப்போ நீங்க சாமி தரிசனத்துக்காக கோவிலுடைய எப்படி சொல்றதுனா அந்த லயன் அப்படின்றதுல நீங்க கடைசியா இருந்தீங்க அப்படின்ற போது நீங்க அந்த லயன்ல இருந்து ஒண்ணுன்னா ஒவ்வொரு ஆளா போக தான் முன்னாடி வர முடியும் புரியுதுங்களா சாமி தரிசனத்துக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு சாமி தரிசனம் கிடைச்சிடும் இன்னே கிடைச்சு அவங்க பார்த்துட்டு போயிடுவாங்க அவங்களுக்கு சந்தோஷம் அது போல வாழ்க்கையையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சாமி முன்னாடி இருக்கீங்க இருக்கீங்க தரிசனம் பண்ற மாதிரி போது அறிமுகம் கிடைக்குது உங்களுடைய வாழ்க்கைக்கு கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்க சந்தோஷம் இல்ல கொஞ்சம் தாமதமா தான் இருக்கீங்க பின்னாடி இருக்கீங்க நடுவில் இருக்கீங்கன்ற போது கொஞ்சம் நாட்கள் கடக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் கிடைக்கும் அதனாலதான் நம்ம நாட்கள் கடந்து ஒவ்வொரு தினங்களாகவும் நாட்களை வைத்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் அதற்கு முக்கியமான காரணம் அந்த நாட்கள் ஏற்படக்கூடிய கிரகர மாற்றங்கள்